தென்னாட்டு சாம்பார்
இன்னைக்கு ஏழை எளிய மக்கள் வந்து இந்த சாம்பாரை சாப்பிட போகிறாங்க.
எதுவுமே சொல்ல முடியாதுண்ணா. அந்த அளவில் சாப்பாட்டில் மட்டும்தான் நம்ம கோஆப்ரேட் பண்ணுவோம். அந்த அளவில் இருக்குது சுவை. வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
இன்னைக்கு நம்ம கனவு தோட்டத்தில் ஒரு அழகான சமையலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அம்மா சாம்பார் வச்சு நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, அக்கா சாம்பார் வச்சு சாப்பிட்ருப்பீங்க, அத்தை சாம்பார் வச்சு சாப்பிட்ருப்பீங்க, ஏன் நீங்களே கூட வச்சு சாப்பிட்ருப்பீங்க, ஏன் ஓடி போன தம்பதிகளும் ஹோட்டலில் போய் சாப்பிட்ருப்பாங்க, ஏன் கல்யாண சாம்பார் சாப்பிட்ருப்பீங்க, காரி வீட்டு சாம்பார் கூட சாப்பிட்ருப்பீங்க. எங்கள் மாஸ்டர்கள் வைக்கிற சாம்பாரை நீங்கள் இதுவரையும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் வெளியில் இருக்கிறீங்க, நாங்கள் வீடியோக்குள்ளே இருக்கிறோம்.
நீங்கள் சாப்பிடாட்டியும் நாங்கள் சாப்பிடாட்டியும் இன்றைக்கி ஏழை எளிய மக்கள் வந்து இந்த விருந்து சாப்பிட போகிறாங்க, இந்த சாம்பாரை சாப்பிட போகிறாங்க. நிறையா பேர்லாம் சாம்பார் செய்வாங்க. செய்யும் போது என்னடா நம்ம என்னதான் பொருள் போட்டாலும் அந்த சுவை வரமாட்டேங்குது, அந்த மனம் வரமாட்டேங்குது. அந்த மாதிரி நீங்கள் சாம்பார் வச்சீங்கன்னா வீடும் காடும் அப்படியே மன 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 மனன்னு மணக்கிற மாதிரி ஒரு சாம்பார் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம்.
இவங்க வைக்கிற மாரி வச்சிங்கன்னா மாற்று மாற்றுன்னு உங்கள் வீட்டில் உங்களை மாற்றுவாங்க. தட்டுனா அப்படியே சாப்பாடு போட்டு போட்டு அப்படியே மாற்று மாற்றுன்னு மாற்றின்னு இருப்பாங்க.
இன்னைக்கு காடும் வீடும் மணக்கிற சாம்பார் மட்டும் கிடையாது. இது கூட நம்ம என்னென்ன கொடுக்குறோன்னா வத்த குழம்பு, தக்காளி ரசம், மோர் குழம்பு, பருப்பு கோசு கூட்டு, உருளைக்கிழங்கு மசாலா, கீரை வடை, அதுக்கப்புறம் பால் பாயாசம், அப்பளம், தண்ணி பாட்டில். இது எல்லாமே இன்னைக்கு ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி தேடி போய் கொடுக்க போகிறோம். வாழை இலையில மடித்து துணிப்பையில் போட்டு கொண்டு போய் சேர்க்க போகிறோம்.
இன்றைக்கி இந்த ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் விருந்து எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, எஸ் சர்வேஷ் அந்த குழந்தையோட 5வது வருட பிறந்த நாளுக்காக அந்த குழந்தையை வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அன்பான பெற்றோர்கள் KS Sankara Narayanan மற்றும் எஸ் நர்மதா, ராயப்பேட்டை சென்னையிலேருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்க.
சங்கர்
இன்று பிறந்தநாள் காணும் அந்த குழந்தை நீண்ட ஆயுளுடனும் நிறை செல்வத்துடனும் உயர் புகழுடனும் வாழ்ந்து இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள்
பிறந்தநாள் வாழ்த்துக்களும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும்
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
Happy birthday Sarvesh.
நம்ம தென்னிந்திய உணவில் ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கிற உணவு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பார் தாங்க. ஏன்னா
அங்கவையா
அங்கம் வகிக்கிறது,
அங்கம்
அங்கவையா
அது ஒரு பகுதியாக இருக்குது.
எல்லா இடத்துலையுமே சரி, கர்நாடகா ஆகட்டும், ஆந்திரா ஆகட்டும், தமிழ்நாடு ஆகட்டும், கேரளா ஆகட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான சாம்பார். ஆனால் சாம்பார் இல்லாத ஒரு திருமணமும் இருக்காது, சாம்பார் இல்லாமல் ஒரு வீட்டில் விழாக்களும் இருக்காது.
ஃபர்ஸ்ட்
அப்படி ஒரு முக்கியத்துவமான சாம்பார் தான். ஆனால் இந்த சாம்பாரை எல்லாருக்கும் ரொம்ப எளிமையான பொருள் தான் பயன்படுத்தும். ஆனால் அந்த சுவை கிடைக்காது. ஸோ அப்படி தான் எப்படி நம்ம சுவையாக செய்யறது தான் இந்த காணொலியில் காட்ட போகிறோம்.
வீடும் காடும் மணமணக்கும் சாம்பாருக்கு முருங்கைக்காய் நம்ம தோட்டத்துல இருந்து பறிக்க போறோம்.
எப்பா கேமரா மேலே ஏழை போடுவேன் அதுக்காக.
நான் அப்படியே வச்சா நேரம் நீ அங்கே வைப்பா.
இல்லையா, நல்லா தூங்கிட்டு இருந்தான் காலையில். வாடா தம்பி, இன்னைக்கு வந்து ஒரு 40 பேருக்கு சமைக்கணும் வாடான்னு சொல்லி எழுப்பி கூட்டிகிட்டு வந்தோமா. கூட்டிகிட்டு வந்ததுலேருந்தே கேட்டுனுக்கிறேன், காலையிலேன்னு சொல்லி வேலை வாங்குறேன்ல, இரு உங்களை எப்படியாச்சும் பழி வாங்குறேன் அப்படின்னு.
வேலை வாங்கினா அவரு என் காலில் என் கையில் என்ன போடுற?
அது முருங்கை உனக்கு நேரில் வந்து நிற்கிது.
இரு வரேன். நல்லா கேட்டுங்க மக்களே, மேலே கத்தி இருக்கு, இருக்கு இல்லையா?
அவன் பக்கம் பார்த்து இழுக்காம
முருங்காத்தை பார்த்த உடனே ஃபீட் ஆயிடுச்சுண்ணா.
ஃபீட் ஆயிடுச்சு.
இப்போ பாரு, இவர் இழுக்கிறது என் பக்கத்தில் பாரு.
எங்கே விழுந்துச்சு?
ஆ,
அது தனியாக வந்துச்சு.
இப்படி இழுக்கணும்.
தேக்க செடியில் விழுந்துருச்சு.
என்ன உனக்கு அனுபவம் இருக்குண்ணா? எனக்கு அனுபவம் பத்தலடா, அதனால மேலே வந்துரு.
ம்.
காடும் வீடும் மணமணக்க, KATRATHU KAIALAVU கலகலக்க, தென்னாட்டு சாம்பார். 2 மாசத்துல ஒரு கலக்கு கலக்க போறாங்கன்னா தென்னாட்டை. நம்ம வடநாட்டு பக்கம் போயிடலாம்.
இப்போ நம்மளுடைய தென்னாட்டு காடும் வீடும் மணக்கிற மாதிரி சாம்பாருக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம்.
செக்கெண்ணெய், சுத்தமான எள்ளெண்ணெய், கடுகு கலப்பு, வெந்தயம், சீரகம், உரிச்ச பூண்டு, கருவேப்பிலை, குண்டு மிளகா, சின்ன வெங்காயம் உரிச்சது, தக்காளி பழம், துவரம் பருப்பு, பாசி பருப்பு, மஞ்சத்தூள், தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், பெருங்காய பொடி, கரும்புளி, தூள் உப்பு, கொத்தமல்லி தழை, ஆலை இரவு நேரத்தில் முறுக்கி எடுக்கும் முருங்கைக்காய், இளமையான கத்திரிக்காய், பசுமாட்டு நெய்.
இப்போ பார்த்துருப்பீங்க, தென்னாட்டு காடும் வீடும் மணக்கிற மாதிரி ஒரு சாம்பார் ஒன்று வைக்க போகிறோம். அந்த சாம்பாருக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இப்போ முதல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தோரம்பருப்பையும் சிறு பருப்பையும் குக்கரில் வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் எடுக்க போகிறோம். நீங்கள் வீட்டில் ஒரு 6 பேருக்கு பண்ணுறீங்கன்னா ஒரு 1.5 கிளாஸ் அளவு தோரம்பருப்பு எடுத்துங்க, ஒரு அரை கிளாஸ் அளவு சிறுபருப்பு,
6 பேருக்கு நியாயம் சமைக்கணும், நாங்கள் இருக்கிறதே 2 பேர் தான். துவரம் பருப்பை,
ஒரு அரை கிளாஸ் அளவு சிறுபருப்பு சேர்த்துங்க.
சிறுபருப்பு.
நம்ம வீடுங்களில் ரெகுலராக வைக்கிற சாம்பாருக்கும் இதுக்கு என்ன வித்தியாசங்க?
ஒன்றுமே இல்லைங்க, ஒரு ரெகுலர் சாம்பார் தான். அவங்க ரெகுலராக பயன்படுத்துகிற பொருள் தான். எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பொருளை சேர்க்கணும், எந்த அளவில் சேர்க்கணும், அதுதான் முக்கியம். பல பேர் வந்து சிறுபருப்பை வந்து சாம்பாருக்கு சேர்க்க மாட்டாங்க, வெறும் தோரம்பருப்பை மட்டும்தான் சேர்த்து சாம்பார்னால தோரம்பருப்பில் வச்சிடலான்னு. ஆனால் சிறுபருப்பும் சேர்த்தா தான் ஒரு எக்ஸ்ட்ரா சுவை நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி அளவு தண்ணி, அந்த அளவு தண்ணி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த பருப்பு வந்து முழுகிற அளவு மட்டும் கரெக்டாக தண்ணி லெவல் வச்சு ஒரே ஒரு விசில் எடுத்தால் உங்களுக்கு அருமையான அந்த கெட்டி பதத்தில் முழு பருப்பு சத்துக்கள் அப்படியே கிடைக்கும்.
பொண்ணுக்கு பிடிச்சது பூக்கடை, நான் வேலை பார்க்குற இடமும் புடவை கடை.
ம். ஆ, பிடிக்கல உன்ன மாதிரி சாக்கடைன்றியா?
அந்த பொண்ணுக்கு என்ன
அவருக்கு பூ கடையும் பிடிக்காதுங்க, துணி கடையும் பிடிக்காதுங்க. அவருக்கு பிடிச்சதெல்லாம் வேற கடைங்க.
பருப்பை கழுவுறது தண்ணி சேர்த்துக்கிறோங்க.
நன்றாக ஊற்றுங்கள். அன்னம்புள்ளையை வளர்க்கிறதே தென்னம்புள்ளையை வளர்த்தா அது வந்து நம்ம பேர் சொல்லும், அதனுடைய பேரை நாம்பளே சொல்லுவோம்.
பேர் சொல்லுமா?
முடியாத காலத்தில் அதுலேருந்து ஒரு நாள் தேங்காய் இறக்கலாம், ஒரு காணாடலாம், ஒரு எண்ணெய் போடலாம், ஒரு தேங்காய் விற்கலாம். அதை வச்சு போய்ச்சிக்கலாம்னா ஒரு 10 மரம் இருந்தால் பருப்பை டைரெக்டாக குக்கரில் நம்ம வேக வச்சுக்கிறோம். உங்கள் வீட்டில் சின்ன குக்கர் தான் இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். குக்கர் இல்லாதவங்க பக்கத்து வீட்டில் வாங்கிக்கோங்க.
பருப்பு இல்லாதவங்க
பருப்பு இல்லாதவங்க எதுவுமே வைக்காதீங்கன்றோம்.
ஏ
தம்பி மாதிரி பக்கத்து வீட்டில் வாங்கிக்கோங்க.
அலசி தண்ணியோடு இறக்கிறோம்.
பருப்பு வந்து முழுகிற அளவு தண்ணி சேர்த்துட்டு அதுலேருந்து கொஞ்சம் இந்த அளவு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுங்க, இல்லைன்னா அடி உக்காரும். ஒரு விசில்.
பூண்டை இடிச்சிக்கிறோம்.
உருளி தயாராக இருக்குங்க. ஒரு பக்கம் பருப்பு வேகுது, இன்னொரு பக்கம் நம்ம தாளிச்சிடலாம். இப்படி தாளிக்கும் போது காய் வேகிற நேரத்தில் பருப்பும் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் ஒரு 6 பேருக்கு நீங்கள் சமைக்கிறதா இருந்தால் ஒரு 75 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 75 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாலே போதுமானது. ரொம்பவே நம்ம எண்ணெய் சேர்த்தோம்னா அந்த சாம்பார்லாம் வச்சு முடிச்ச பின்னாடி ரொம்ப ஆயிலாக மேலே இருக்கும். அதனால் நம்ம அளவாக தான் சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு,
வீடியோ போட்டால் தான் எங்களுக்கு இன்னைக்கு பொழப்பு.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம்,
நல்ல வாசனை கொடுக்கும். சாம்பார்னா ஜீரகம் மஸ்டாக சேர்க்கணும்.
தாளிப்பு மிளகாய் ஒரு 5லேருந்து 6 மிளகாய்,
முடிஞ்ச அளவு குண்டு மிளகாய் எடுத்துங்க, நல்லாயிருக்கும் சுவை.
ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு இடித்து சேர்த்துக்கணும்.
சாம்பார் பண்ணும்போது இதெல்லாம் தாளிப்பு பொருள். முக்கியமாக பூண்டெல்லாம் இடித்து சேர்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் சேரும் போது அந்த தாளிப்பு வாசனை சூப்பராக கிடைக்கும். இதெல்லாம் தான் நமக்கு சாம்பார் வந்து நல்லா சுவையாக கிடைக்கிறதுக்கு முக்கியமான பொருட்கள்.
ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம்,
அப்படியே முழுசாக சின்ன வெங்காயத்தை இறக்கணுங்க.
சாம்பார்னாலே சின்ன வெங்காயம் தானே செட்டிநாட்டில்.
ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய், 2 முருங்கைக்காய்.
பூண்டு மனம் அப்படியே இடிச்ச உடனே எப்படி வருது பச்சா?
அந்த பூண்டு ஜீரகம் சாம்பார் மணத்தை அப்படியே கொண்டு போய் சேர்க்கும் எல்லாக்கிட்டையும்.
நிறைய பேர் வந்து பருப்பு வேக வைக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா பூண்டை வந்து பருப்புலேயே சேர்த்துருவாங்க. அப்படி சேர்த்தோம்னா பூண்டு வந்து வேகும், அதோட சுவை ஒரு மாதிரியா இருக்கும். ஆனால் நம்ம சேர்த்த மாதிரி நல்லா இடித்து எண்ணெயில சேர்த்தோம்னா பொரியும், அதோட சுவை டாப்பாக இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மக்கள் செய்கிற தப்புனா வெங்காயம் போட்ட உடனே தக்காளி சேர்த்துருவாங்க. தக்காளி சேர்த்த பின்னாடி தான் காய்கறிகளை சேர்ப்பாங்க. நீங்கள் அப்படி சேர்த்தீங்கன்னா காய்கறி வேகும். ஆனால் இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தோடு அந்த காய்கறியை சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே வதக்குனீங்கன்னா இதோட சுவையும் மனமும் அந்த எண்ணெய் ஃபுல்லாகவே இருக்கும். ஃபைனலாக நம்ம சாம்பார் சாப்பிடும்போது அவ்வளோ நம்மளுக்கு சுவை அதிகமாகும். இந்த அளவுக்கு காய்கறிங்க நல்லா வதங்கணும். வதங்கின பின்னாடி ஒரு 150 கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கணும். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி, 1.5லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, சாம்பாருக்கு ஏற்ற அளவுக்கு உப்புத்தூள்.
நல்லா வண்ணங்களும் மாறிடுச்சா?
இந்த நேரத்தில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு மட்டுமே தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் பருப்பு வேக வைக்கும் போது சப்போஸ் தண்ணி அதிகமாக இருக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கிடைச்சா கூட சேர்த்துக்கோங்க.
நல்லா இப்போ காய்கறி நல்லா வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். அந்த காய்கறி நல்லா இப்போ வெந்து வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம சாம்பார் மசாலா சேர்க்க போகிறோம்.
சாம்பார் தூள் எப்படி செய்கிறது நம்ம வீடியோலேயே இருக்கும், லிங்க் இருக்கும், போய் பாருங்கள். இந்த சாம்பார் தூளை இந்த மாதிரி நல்லா காய் கொதிக்கும் போது தான் சேர்க்கணும். நிறையா பேர் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள்னு அப்போவே போட்டுருவாங்க. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு மனம் வராது. இந்த மாதிரி சேர்த்தா தான் உங்களுக்கு மனம் நல்லாயிருக்கும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி.
சாம்பார் பொடி நல்ல மனம் வரும், குடுப்பதற்கு நல்ல குணம் வரும்னா
அதான்ப்பா கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. தென்னாட்டுக்கே வாசனை வந்துன்னு இருக்குண்ணா. பேர்பட்ட சாம்பார் வைக்கிறாங்க.
கல்யாண வீட்டிலலாம் பார்த்தோன்னு வைங்களேன், நம்மளுக்கு மண்டபத்துக்குள்ளே போகும்போதே பிரியாணியாக இருந்தால் பிரியாணி மனம் வரும். அதே போல் சாம்பார் மனம் வெளியில் வரைக்கும் வரும். அதுக்கு வந்து இந்த மாதிரி செய்முறையில் செஞ்சால் தான் அந்த மனம் உங்களுக்கு ஃபுல்லாகவே கிடைக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த ப்ரெஷர் இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு
சரி, இறங்கணும்னா டாக்டரை பார்த்து செக் பண்ணணும்னா இலங்கை நம்ம பருப்பு வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து தஞ்சாவூர் பருப்பாக மாற்ற போகிறோம்.
தஞ்சாவூர் பருப்பா கல்யாண வீட்டிலெல்லாம் எப்படி சாம்பார் செய்வாங்களோ அந்த மாதிரி தான் வீடும் காடும் மணக்க மணக்க சாம்பார்.
தம்பி சொர்க்கத்தில் இருக்காரு இப்போ.
சொர்க்கத்தில் இருக்குண்ணா.
சொர்க்கம் எப்படி இருக்குப்பா?
சொர்க்கம் எப்படி இருந்தாலும் சொர்க்க வாசல் கருப்பாக தானே இருக்கும்.
இல்லடா சொல்கிறேன், கேட்டு போட்டுருக்காங்க சொர்க்க வாசல்ல.
கேட்டுண்ணா முன்னாடி போட்டுருக்க மாட்டாங்க.
பருப்பு நல்லா வெறும் தண்ணி இல்லாமல் சூப்பராக இருக்குது பாருங்க.
தென்னாட்டு சாம்பார் ரெடி. காலில் அடிக்குது. நல்ல சாம்பார்.
ஒரு தரமான சாம்பாரோடைய வண்ணம்னா இந்த வண்ணத்தில் தான் வரணும். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு தென்னிந்திய சாம்பார்ன்றது பண்ணுறது இப்படி தான். எதனால் இது வந்து தென்னிந்திய சாம்பார்னு சொல்கிறேன்னா, காடும் வீடும் மணக்கிற அளவு கண்டிப்பாக மனமும் இருக்கும். நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு முறையில் ஒரு சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சேட்டுங்க எல்லாம் அந்த பக்கம் தான் இருக்கிறாங்க.
ஸ்டேட் இல்லைடா, ஸ்டேட் ஸ்டேட் மாநிலம்.
ஸ்டேட்டா
காய்கறி வந்ததுக்கப்புறம் அந்த தக்காளி சேர்க்கறது, அந்த பருப்புக்கு கரெக்டான ஒரு அளவான தண்ணி, அந்த சாம்பார் மசாலா, இதெல்லாம் தான் இந்த சாம்பாருக்கு முக்கியமானது. அதுவும் அந்த நம்ம போட்ட தாளிப்பு பொருளில் அந்த இடித்த வெங்காயத்தோட மணத்தோட சாப்பிட்றது சூப்பராக இருக்கும்.
சும்மா காடும் வீடும் KATRATHU KAIALAVU தோட்டத்தில் இங்கே மணக்குது. உங்கள் வீட்டில் நீங்களும் வச்சிங்கன்னா வச்சுக்க, வச்சிங்கன்னா பக்கத்து வீட்டில் இருந்து ஆள் வந்து கேட்பாங்க உங்ககிட்ட, நீங்களும் கொஞ்சம் கொடுங்க.
இன்னும் இருக்குப்பா எக்ஸ்ட்ரா சுவைக்கு மல்லி சேர்ப்போம்.
ஏன்னா நானாக கூட கேட்கலாம்.
இன்னும் இந்த சாம்பார் கூடுதலாக மணமாகவும் சுவையாக கொடுக்கறதுக்கு நெய்யெல்லாம் இருக்குது. இன்னும்
ஒரு எலும்புச்சம்பளம் அளவுக்கு புளி கரைச்சி சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கங்க.
ஆடு கோழி மட்டனு சிக்கனு,
ஆடு கோழி வட்டல் சிக்கலா.
ஆடு கோழி காடை, அந்த மாரி அசைவ உணவில் நீங்கள் சாப்பிட்டு எவ்வளோ சாப்பிட்டோம்னா உடம்பு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்கிறோம் அவசரம். அதேமாரி சைவ உணவத்துலேயும் இந்தமாரி முருங்கைக்காய், கத்திரிக்காய், நல்லா சவு சவு, பீட்ரூட்டு இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டாலும் அதுவும் சத்து தான்.
பெருங்காயத்தூள்.
நான் சைவம் தானே, அடிக்கடி நைட்டில் மட்டும் அசைவம் மாதிரி.
நல்லா இந்த சாம்பார் வந்து பருப்பு அதிக அளவில் 2 பருப்பு சேர்க்கறதால நமக்கு வந்து என்னென்னா செரிமானத்தன்மைக்காக கேஸ்ட்ரிக் பிரச்சனை போகணுன்றதுக்காக பெருங்காயம் சேர்க்குறோம். அதே சமயத்தில் நல்ல வாசனையும் கொடுக்கும்.
சரி, நம்ம காரைக்குடியில் சாம்பாரை வச்சு காங்கேயம் துறைமுகத்துக்கு ஒரு பார்சல் அனுப்புமா?
காங்கேயம் துறைமுகம், காங்கேயம்.
காங்கேயம் இல்லைண்ணா, காங்கேசன் துறைமுகத்துக்கு அனுப்புவோமான்னு.
காங்கேசன்.
வெத்தலைய போட்டேண்டி சத்தி கொஞ்சம் ஏறுதடி, சத்தி கொஞ்சம் ஏறையில புத்தி கொஞ்சம் மாறுதடி. அடி மாமா மகரதியே என் சீனி சக்கரை கிளியே, அடி மாமா மகரதியே என் சீனி சக்கரை கிளியே. டக்கருனா டக்கரு தான், டாப்பு டக்கரு டக்கரு தான், டக்கருனா டக்கரு தான், டாப்பு டக்கரு டக்கரு தான். அப்படியே தாவணி கட்டி அப்படியே சும்மா வெளியில் வந்துச்சுன்னு வச்சுக்கியா, அப்படியே பின்னாடியே போக வேண்டியதான்.
என்ன சாங் சாப்பிட தயாரா?
நம்ம இப்போவே நல்லா மணமாக இருக்கு. இன்னும் மணத்துக்கு மணம் சேர்க்குற மாதிரி நெய்யும் மல்லித்தலையும் போட்டு ஒரு கிண்டு இறக்கி சாப்பிட வேண்டியதாங்க.
அதே மாதிரி நீங்கள் புளி சேர்க்கும் போது கரெக்டான அளவு புளி சேருங்க. புளி அதிகமாக சேர்த்துட்டா வண்ணமும் வந்து கருப்பாயிடும் ஒன்று. இன்னும் ஒன்று, காய்கள் நல்லா வெந்துடுச்சான்னு பார்த்துட்டு புளியை சேருங்க. ஏன்னா புளி சேர்த்ததுக்கப்புறம் காய் வந்து கண்டிப்பாக வேகாது, முரட்டுத்தன்மை கொடுத்துரும்.
ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய்.
கொஞ்சோண்டு மல்லித்தழை அப்படியே கையிலே பிச்சை மாதிரி போட்டுக்கிறோங்க, கூடுதல் வாசனை.
மணக்குதா?
மணக்குது சாங்.
நம்ம தோட்டம் மணக்கிற மாதிரி அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி சாம்பார் மணம் மணக்கணும்னா இதே செய்முறையை அவங்க செஞ்சு பார்த்தாலே தெரியும் அவங்களுக்கு.
ஆசை யாரையும் விடாது, நாம்பளும் ஆசையை விட மாட்டோம். இந்த மாதிரி ஆசையாக பாசமாக அன்பாக உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு நீங்களும் இந்த மாதிரி சாம்பாரை வச்சு கொடுங்க. என்றைக்கும் உங்களை விட்டுட்டு என்றைக்குமே விலக மாட்டாங்க.
ஒன்று எங்களுக்கு வந்து உன் மேலே ஆசையும் இல்லை பாசமும் இல்லை.
என்னடா அப்படி சொல்லிட்டேன், எனக்குள்ளே இருக்கிற ஆசையை சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. சரி,
அந்த சின்ன வெங்காய சுவையோடு மென்று சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. அந்த காய்கறியோட மனம், நம்ம சேர்த்த அந்த எக்ஸ்ட்ரா நெய் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. பூண்டு, அந்த எண்ணெயில் பொரிஞ்ச பூண்டோட டேஸ்ட்டோட சாம்பார் வேறு லெவல்.
சர்வேஸ் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக கல்யாண வீட்டில் போயிட்டு விருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. அதான் அந்த நம்ம ஆரம்பத்திலேயே சொன்ன அந்த காய்கறிகள் எண்ணெயிலே வதங்கி இந்த சாம்பார் மொத்தத்துக்கும் அந்த முருங்கைக்காய் கத்திரிக்காயோட சுவை அட்டகாசமாக தெரியுது. இன்னும் சொல்லப்போனால் அந்த பெருங்காயத்தூளோட மணம், நெய்யோட மணம் அப்படியே நம்ம வீடு ஃபுல்லாகவே மணக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது.
எதுவுமே சொல்ல முடியாதுண்ணா. அந்த அளவில் சாப்பாட்டில் மட்டும்தான் நம்ம கோஆப்ரேட் பண்ணுவோம். அந்த அளவில் இருக்குது சுவை.
சாப்பாடுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை சூப்பராக பூரிக்கெலாம் வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும்.
நாங்கள் எப்படி ஒரு ஒரு பொருளாக சேர்த்தோமோ அதே டைமில் நீங்களும் ஒவ்வொரு பொருளாக சேர்த்து செஞ்சீங்கன்னா உண்மையில் இப்போ நிறையா வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா மாமியாருக்கு மருமகளுக்கும் சண்டை வரும். அந்த சண்டை வந்து நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாமியாருக்கு இந்த மாதிரி உணவெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா அந்த சண்டை அப்படின்றதே வராது. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது. என்ன இவ வந்தா என்னத்த வீட்டில் கற்றுக்கிட்டு வந்தாலும் எப்படி குழம்பா இது சோறா இது அந்த மாதிரி ஒரு சங்கடப்படுற இடத்துல கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களை அப்படி அன்பாக பார்த்துப்பாங்க.
குழந்தை சர்வேஷ் அந்த குழந்தையோட 5வது வருட பிறந்த நாளுக்காக தடபுடலான விருந்து ஏழை எளிய மக்களுக்கும் கொடுத்தோம். நாம்பளும் இப்போ சுவைச்சு பார்க்குறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கொடுத்தோம்.
ஏழை எளிய மக்களுக்கும் கொண்டு கொடுக்குறோம், நாம்பளும் இப்போ சுவைச்சு சாப்பிட்டுன்னு இருக்கோம். அந்த குழந்தைக்கு ஒரு ஸ்பெஷல் ஹாப்பி பர்த்டே. பார்சல் ஆரம்பமா?
ஆரம்பம் சார்.
சோறு,
அதுக்கு கூட உருளைக்கிழங்கு மசாலா அப்படியே பேக் பண்ணி.
கலர் அப்பளமா?
இந்த அப்பளம் போட்டால் தான் பார்சல் போட்டதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகேங்க ஐயா, செம சூப்பர். நம்ம தரமான பால் பாயாசம் தரமாக வடையம் போட்டுக்கிட்டு ரெடி ஆகி இருக்கா? ஈர வடை.
பிறந்த நாள் விருந்துக்கு என்ன நல்லா கொண்டு போய் கொடுக்குறேன்னு பார்த்துலாங்களா? வட்டி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் இருக்குது. கோஸ் கூட்டு, இன்னையோட ஸ்பெஷல் சாம்பார், ஒரு வத்த குழம்பு, ஒரு மோர் குழம்பு, தக்காளி ரசம், பாயாசம், ஒரு கீரை வடை, அப்பளங்கள். இதுலேயே இன்னும் தண்ணி பாட்டில் மட்டும் போட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
சர்வேஷ் அந்த குழந்தையோட 5வது வருட பிறந்தநாளுக்காக அவங்க குடும்பத்தார் சென்னையிலேருந்து கொடுக்குறாங்க.
நன்றி நன்றி நன்றி. சர்வேஷ் அவங்களுடைய 5வது பிறந்த நாளுக்காக சென்னையிலேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
நல்லபடியாக இருப்பா ஐயா, நல்லா இருப்பாங்க.
சர்வேஷ் அவங்களோட 5வது பிறந்த நாளுக்காக சென்னையிலேருந்து வடை பாயசத்தோட சாப்பாடு கொடுத்துருக்காங்க. பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
பாப்பா சர்வேஷ் அந்த குழந்தையோட 5வது வருட பிறந்த நாளுக்காக சென்னையிலேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க. சர்வேஷ் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
பல்லாண்டு வாழ்க, நல்லா இருக்கணும், நீடூழி வாழ்க.
சர்வேஷ் அந்த குழந்தையோட 5வது வருட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. அக்கா பிறந்த நாளுக்காக சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்கக்கா.
அவங்க கல்வியிலும் செல்வத்திலும் ஞானத்திலும் தெய்வ பக்தியிலும் சீரோடு சிறப்போடு வளர வாழ்த்துக்கிறேன் ஐயா.
அப்பா சர்வேஷ்ன்ற குழந்தைக்கு வந்து பிறந்த நாளுக்காக சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க.
5வது வருஷம் பிறந்த நாளுக்காக
குழந்தையோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா, சாப்பிடுங்க.
ஆண்டவர் ஏசப்பா அவங்க நல்லபடியாக மக்கள் நல்லா இருக்கணும். எல்லாம் நல்லா ஏசப்பா காப்பாற்றுவார். உங்கள் பிள்ளை குட்டி நல்லா இருக்கும். சோத்திரம் சோத்திரம்.
ஐயா சர்வேஷ்ன்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக சென்னையிலேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா. சர்வேஷ்ன்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. பார்த்துருப்பீங்க, ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு கல்யாண விருந்து மாதிரி தடப்படலாம் கொண்டு ரோட்டோரம் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தோம்.
இன்னைக்கு இந்த ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் விருந்து எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, எஸ் சர்வேஷ் அந்த குழந்தையோட 5வது வருட பிறந்த நாளுக்காக அந்த குழந்தையை வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அன்பான பெற்றோர்கள் KS Sankara Narayanan மற்றும் எஸ் நர்மதா, ராயப்பேட்டை சென்னையிலேருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்க.
இன்று பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று 100 ஆண்டு காலம் வாழணும்னு KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியார்ன ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
பிறந்தநாள் வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களும் நன்றிகளையும்
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏழையோட ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கும் அந்த குழந்தைக்கும் போய் சேர்ந்துருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். இதேமாரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். KATRATHU KAIALAVU சேனலில்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, மறந்துடாம பண்ணுங்க.
பெல் பட்டனை பிரஸ்
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, KATRATHU KAIALAVU பாண்டி. அந்த பேஜையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.